ஆத்துமநேசரின் அங்க மகத்துவங்கள். தியானம் 8. ஆத்துமநேசரின் மார்பு. வேதம். அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். போதனை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மார்பை பற்றிய குறிப்பை வேதாகமத்தில் ஒரே ஒரு இடத்தில் பார்க்கிறோம். அந்த இடத்திலும் அவருக்கு அன்பாயிருந்த சீஷன் அவருடைய மார்பில் சாய்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவில் அன்பு கூறுவதிலும் அவர் நம் மீது அன்பு கொள்வதே மேன்மை. அவர் நம்மை நேசிப்பதே பாக்கியம். எனவே நாம் அவர் நம்மை நேசிக்கத்தக்க விதத்தில் அவருடைய மார்பில் நாம் சாய்வதற்கு நம்மை தயார் செய்ய வேண்டும். எப்படி யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்பினால் மட்டுமே சாய்ந்து கொண்டிருந்தார். யூதாசோ பண ஆசையில் சாய்ந்து கொண்டிருந்தார், உலக ஆசையில் சாய்ந்து கொண்டிருந்தார். நாம் நம்மில் இருக்கும் பண ஆசையையும் உலக ஆசையையும் வெறுத்துவிட்டு கிறிஸ்துவின் அன்பை கொண்டு அவர் மீது நாம் சாய வேண்டும். தியானம். நாம் இவ்வளவு நாட்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தையும் காலையும் முழங்காலையும் தியானித்தோம். இன்று நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மார்பை தியானிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்ற எந்த சீஷரையும் மார்பில் சாய்ந்து கொள்ளாதிருங்கள் என்று கூறவில்லை. உலகில் இருக்கும் நாம் அனைவரும் அவருடைய மார்பில் சாய்வதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அவருக்கு சாய்வதற்கு இடமில்லை. யோவான் ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது சாய்ந்தார் என்று சொல்லி நாம் விசாரித்தால், என் ஆத்துமநேசர் என் பேரில் வைத்த அன்பும் நான் என் ஆத்துமநேசர் பேரில் வைத்த அன்பும் தான் என்று சொல்லி அவர் கூறலாம். எனவே நாமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மீட்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக, அவர் நம்மீது வைத்த அன்பை காட்டுவதற்காக அவருடைய மார்பில் சாய்வதற்கு நமக்கு இடம் கொடுக்கிறார். எனவே இந்த நாளிலிருந்து நீதி, விசுவாசம், அன்பு என்கின்ற மார்க்கவசங்களை நாம் உடுத்தி கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்வோம். விசுவாசத்தால் சாய்தல். அன்பு அப்போஸ்தலனாகிய யோவானே, எங்களுக்கு சற்று இடம் கொடும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நாங்கள் உம்மிலும் நோயாளிகள், உம்மிலும் பலவீனர்கள், உம்மிலும் களைத்து போயிருக்கிறோம், உம்மிலும் நோய் மிகுந்தவர்கள், உம்மிலும் பலவீனம் மிகுந்தவர்கள். எங்களுடைய பலவீனம் எல்லாம் நீங்குவதற்காக எங்களுக்கும் சாய்வதற்கு இடம் தாரும் என்று சொல்லி நாம் கேட்போம். ஆனந்த பரவசம். நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்தால் அது இலவம் பஞ்சிலும் மெதுவாய் இருக்கும். நம்முடைய பாவங்கள் தீர்ந்துவிடும், நம்முடைய நோய்கள் தீர்ந்துவிடும், நம்முடைய பலவீனங்கள் தீர்ந்துவிடும், நம்முடைய இன்னல்கள் எல்லாம் நீங்கிவிடும். நாம் அங்கே சாய்ந்து கொண்டால் நமக்கு இருக்கும் பேர் அமைதி வேறு எங்கும் கிடைக்காது. ஆனந்த மௌனம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நம் தவறாக எதுவும் பேசாதபடி நம்முடைய உதடுகளை காத்து நம்முடைய ஆண்டவரின் மார்பு பாவிகளுக்கு ஒரு உகந்த இடம் என்று சொல்லி நாம் உணர்ந்து ஆனந்த சந்தோஷத்தோடு அந்த அமைதியை நாம் அனுபவிப்போம். ஜெபம்.
எங்கள் பேரின்ப மெத்தையாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய மார்பில் சாய்வதற்கு எங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய மார்பில் சாய்ந்து நாங்கள் தூங்கும்படி எங்களை நீர் தாலாட்டி கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய மார்பில் சாய்ந்தவர்களாக நாம் அதில் இளைப்பாரி அதிலிருந்து வரும் பாவ மன்னிப்பை பெற்று இருதய சமாதானத்தை பெற்று சந்தோஷத்தை பெற்று தொடர்ந்து உமக்காக வாழ்வதற்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.